நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, Nursing படித்து முடிச்சுட்டு யாரெல்லாம் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு அருமையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Union Public Service U P S C recruitment ஜாப்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலியிடத்துக்கான Nursing போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. Job Location வந்து Any where in India வந்து உங்களுக்கு இருக்கப்படும் சொல்லியிருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், வேலை பண்ண post name, education qualification, age limit, salary, selection process, application fees, apply பண்ணுற டேட்டெல்லாம் வந்து நம்ம கிளியராக பார்க்கணும்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன போஸ்ட் நேம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா Nursing ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி Nursing முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக நீங்கள் முடிச்சுக்கலாங்க. டிப்ளமோ இன் Nursing முடிச்சிருக்கவங்களும் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆனால் வந்து Nursing படிச்சிருந்தாலே வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்பு ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜென்ரல் கேட்டகரி வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு இந்த வேலைவாய்ப்புனா சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு முப்பத்தையாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ், அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஃபீமேல்ஸ் பெண்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா தான் அங்கே கொடுத்துருக்காங்க. பர் ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, வேலூர், புதுச்சேரி வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த வேலை வாய்ப்பு இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் நடக்கிறப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.